தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. வீடுகளில் போதிய அளவு குடிநீர் மற்றும் தேவையான மருந்து மாத்திரைகளை இருப்பு வைத்துக் கொள்ளுமாறு நெல்லை கலெக்டர் கார்த்திகேயன் அறிவுறுத்தியுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுக்குறைந்து திசை மாறியதால் பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழக கடலோரம், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இங்கு செல்ல வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுதும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் எட்டு மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கும் பதினாறு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக புதுச்சேரி, காரைக்காலிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டது. பூண்டி ஏரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் வினாடிக்கு பத்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மணலி புதுநகரில் கொசஸ்தலை ஆற்றின் ஓரத்தில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்கும்படி மாநகராட்சி அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்தனர். சாத்தனூர் அணையில் இருந்து திடீரென நள்ளிரவில் வினாடிக்கு ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டதால் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் பெரும் சேதம் ஏற்பட்டது. எனவே பருவமழை காலங்களில் பேரிடர் மேலாண்மை விதிப்படி அணைகளிலிருந்து நீர் திறக்க வேண்டும் என செயற்பொறியாளர்களுக்கு நீர்வளத்துறை செயலர் மணிவாசன் பிறப்பித்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக இடைவிடாமல் பெய்த மழையால் செங்கோட்டை அருகே உள்ள தஞ்சாவூர் புதுக்குளம் உடைந்தது. வெள்ள நீர் குடியிருப்புகளை சூழ்ந்ததால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் பெய்த தொடர் மழையால் இ எஸ் ஐ மருந்தகத்தின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. பழனியாண்டவர் கோயில் வளாகம் முழுதும் முழங்கால் அளவுக்கு மழைநீர் சூழ்ந்துள்ளது. முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்தது. டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் சேதமடைந்தன. குடங்கள், பாத்திரங்கள் தண்ணீரில் மிதந்தன. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து முதற்கட்டமாக ஆயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஐந்து கண் மதகில் இரண்டு மற்றும் நான்காவது ஷட்டர்களில் நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் குன்றத்தூர், காவனூர், சிறுகளத்தூர், திருமுடிவாக்கம், திருநீர்மலை, வழுதியம்பேடு உள்ளிட்ட கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியை எட்டியது. கோவைக்கு கனமழை எச்சரிக்கை அறிவித்திருந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் மேலும் உயர வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அணைக்கு வரும் தண்ணீரை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். கோவையில் பருவமழை காரணமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. எங்கும் குளிர்ந்த சூழல் நிலவி வருகிறது. மழையை பொருட்படுத்தாமல் மக்கள் அன்றாட வேலைகளில் ஈடுபட்டுள்ளனர்.
தென்காசியிலிருந்து குற்றாலம் செல்லும் சாலையில் கனமழை காரணமாக பழமையான மரம் ஒன்று சாய்ந்து விழுந்தது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் விரைந்து சென்று மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நீலிக்கொல்லை பகுதியைச் சேர்ந்தவர் முகமது முஜமில். இவர் வாணியம்பாடியைச் சேர்ந்த முன்னாள் காங்கிரஸ் சேர்மன் அஸ்லாம் பாஷாவின் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். முகமது முஜமில் ஆதார் மற்றும் பேன் கார்டை பயன்படுத்தி இருபது கோடிக்கு வரி மோசடி செய்தார். இது பற்றி கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்தார். அவர் மீது முஜமில் திருப்பத்தூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் செட்டியப்பனூர் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஒன்று கவிழ்ந்தது. காரில் பயணித்த ஜலால் ராம், அசோக் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதில் அசோக் பலியானார். ஜலால் ராம் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர்கள் வந்த காரை பரிசோதனை செய்தபோது அதில் நூற்றி ஐம்பது கிலோ குட்கா கடத்தி வந்தது தெரிய வந்தது. வேலூர் மாவட்டம் பரதராமி we Mettur கிராமத்தை சேர்ந்தவர் குணசேகரன், வயது அறுபத்தி இரண்டு. இவரது மனைவி மகேஸ்வரி வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்தார். பைக்கில் குடிபோதையில் வந்த பக்கத்து வீட்டுக்காரரான டிரைவர் மகேந்திரன் மோதுவது போல் சென்றார். இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த மகேந்திரன் அரிவாளால் குணசேகரன் மகேஸ்வரியை சரமாரியாக வெட்டினார். குணசேகரன் இறந்தார். அவரது மனைவிக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மகேந்திரனை போலீசார் தேடுகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவி ஒருவர் வீட்டில் தனியாக இருந்தார். இதை நோட்டமிட்ட ஜமீர் அகமது என்ற இளைஞர் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் ஜமீர் அகமதை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தம்மம்பட்டி உடையார்பாளையம் பகுதியில் துணி காயப்போடும்போது பிவிஜான் என்ற மூதாட்டி மீது மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். தகவல் அறிந்த மின்வாரிய அதிகாரிகள் உடனே மின் இணைப்பை துண்டித்தனர். மூதாட்டி இறப்பு குறித்து தம்மம்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை துடியலூரில் வங்கதேசத்திலிருந்து லாரி மூலம் கடத்தி வரப்பட்ட பத்து லட்சம் மதிப்புள்ள பதிமூன்றாயிரத்து அறுநூறு கிலோ தேயிலை கழிவுகளை தேயிலை வாரிய அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். லாரியின் உரிமையாளர் மற்றும் டிரைவரிடம் விசாரணை நடத்துகின்றனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்தாம் நாளான இன்று அதிகாலை நான்கு மணிக்கு கோயிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.